ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம முத்தோட வீட்டுக்கு அவரோட ஃப்ரெண்டான செல்வம் அண்ட் அவரோட ஒய்ஃப் வந்திருக்காங்க. ஸோ அவரை பார்த்ததுமே முத்துக்கு பயங்கர எக்ஸைட்மெண்ட். என்னடா வீட்டுக்கெலாம் வந்திருக்க, வாடா வாடா அப்படின்னு பயங்கரமாக இன்வைட் பண்ணுறாரு. அவரோட ஒய்ஃபை இன்வைட் பண்ணுறாரு. நல்லா பேசிட்டு வாடா உட்காரு, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க அப்பா அம்மா வந்து காசிக்கு போயிட்டு வந்தாங்களாம். ஸோ அந்த பிரசாதத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் வந்திருக்காரு. அண்ட் வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட அண்ணாமலை அண்ட் விஜயா இவங்கெல்லாம் இல்லை. ஏன்னா பரசு அங்கிள் கல்யாணம், அவர் பொண்ணு கல்யாணம் ஆக போகுது இல்லையா? ஸோ ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக காஞ்சிபுரம் போயிருக்காங்க. அப்படியே அங்கே கோவில் குளம்லாம் சுற்றிட்டு 2 நாள் கழிச்சு தான் வருவாங்க அப்படின்னு பேசிட்டு, சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு செல்வம் கொடுக்க சொல்கிறார். சரி பிரசாதம் கொடுத்துட்டார்ல கிளம்பலாம் அப்படின் போது இவர் வந்துட்டு முத்து, ஆஹா அதெல்லாம் முடியாது, நீ சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்றாரு. அண்ட் நம்மளோட மீனாவும், அண்ணா சாப்பிடாமலாம் போகக்கூடாது, நான் எனக்கு வேலை இருக்குமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் சாப்பிட்டுட்டு தானே போகணும் அப்படின்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் செல்வம் அண்ட் அவரோட ஒய்ஃப் சாப்பிட உட்காந்துட்டாங்க. நம்மளோட மீனா வந்து அவங்களுக்கு எடுத்து பரிமாறிட்டு கிச்சனில் வந்துட்டு அவங்க அப்போவே சொல்கிறாங்க, அவரோட செல்வமோட ஒய்ஃப் சொல்கிறாங்க, இல்லைம்மா நீ உங்கள் ஃபேமிலிக்கு மட்டும் தானம்மா செஞ்சிருப்பா அப்படின் போது, அக்கா இதில் என்னக்கா இருக்குது, இன்னொரு தட்டு எக்ஸ்ட்ரா ஊட்டினா முடிஞ்சு போச்சு, நான் பார்த்துக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாப்பாடு வச்சுட்டு மீனா கிச்சனில் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. மற்றவங்களுக்கும் பண்ணணும் இல்லையா? அங்கேருந்து மேடம் வராங்க, ரோஹிணி வந்துட்டு மனோஜுக்கு சீக்கிரமாக வேலைக்கு போகணும், ஒரு மீட்டிங் இருக்குது, போ சொல்லுங்க அப்படின்னாங்க மீனா. ஏய் என்ன சொல்கிற, அவருக்கு சாப்பிட வேணும்ல அப்படின் போது, இருங்க இவங்க அண்ணா இவங்க செல்வம் அண்ணா சாப்பிட்டுட்டு இருக்காரு, அவர் சாப்பிட்டுட்டு போனதுக்கப்புறம் நான் ஊற்றி தரேன் அப்படின் போது, அவனுக்கு ஒரு எமர்ஜென்சி ஒரு மீட்டிங் போகணும், இப்போ தராம நீ என்ன பண்ணுற அப்படின் போது, வெயிட் பண்ணுங்க அவங்க சாப்பிட்டுட்டு கிளம்பட்டும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதை அப்படியே அங்கே கொண்டு போய் ரோஹிணி பற்ற வைக்கிறாங்க மனோஜ் கிட்ட. மனோஜ் இது ஆல்ரெடி ஒரு கஸ்டமர் சாப்பிட்டுட்டு இருக்காங்களாம், அந்த கஸ்டமர் போனதுக்கப்புறம் தான் நீ சாப்பிடணுமா அப்படின் போது, இது என்ன ஹோட்டலா அப்படின்னு நம்ம மனோஜ் கேட்குறாரு. ஆமாம், அங்கே முத்தோட ஃப்ரெண்டு செல்வம் சாப்பிட்டுட்டு இருக்காரு, அவர் போனதுக்கு அப்புறம் தான் கிடைக்குன்ற மாதிரி மேடம் சொல்லிட்டாங்கன்னு போது மனோஜ் உடனே தாம் தூம்னு அப்படியே ரூம்குள்ள இருந்து கத்துறாரு. அவன் பாட்டுக்கு யார் யாரையா கூட்டிட்டு வருவான், சாப்பாடு போட சொல்லுவான், எனக்கு நான் சாப்பிட்டுட்டு போக வேண்டாமா, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, கிளைண்ட்டு பார்க்க வேண்டிய மீட்டிங் இருக்குது, இவனுக்கு என்ன டிரைவர் தானே அப்படின்ற மாதிரி கத்துறாரு. அது அங்கே வெளியே உட்காந்துருக்க செல்வம் வரைக்கும் கேட்டுட்டு இருக்குது. லைக் அங்கே வந்துட்டு நம்மளோட செல்வம் உட்காந்துருக்காரு, முத்து இருக்காரு, ரவி ஸ்ருதி 2 பேரும் வந்து உங்க கூட பேசிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே தெரியுது அவங்க மனோஜ் கத்துறது. மனோஜ் இன்னொன்று என்ன பண்றான், எக்ஸ்ட்ரா என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கதவை மனோஜ் ரோஹிணி அந்த ரூம் இருக்குல்ல, அந்த கதவை திறந்து வச்சுக்கிட்டு கத்துறான், எனக்கு வேலை இருக்கு, எனக்கு மீட்டிங் போகணும், நான் சாப்பிட்ற நேரத்தில் எவனோனா வந்து சாப்பிட்டுட்டு இருப்பான், இதுக்கெல்லாம் நான் அமைதியாக போகணுமா அப்படின்ற மாதிரி கத்துறான். ஸோ இப்படி சொன்னதுக்கப்புறம் அவங்களால எப்படி சாப்பிட முடியும்? உடனே செல்வம் அண்ட் அவர் ஒய்ஃப் என்ன பண்றாங்க, எங்களுக்கு சாப்பாடே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கை கழுகிட்டு கிளம்பிட்டாங்க. லைக் ஒன்றும் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி செல்வமோட ஒய்ஃப் சொல்லிட்டு நாங்கள் கிளம்புறோமா பரவாயில்லமா அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க. நம்ம முத்து வந்து மனோஜை கன்சோல் பண்ணலாம் அப்படின்னு உள்ளே போய் டே சும்மா இருடா அப்படின்னு பேசிட்டு இருக்க கேப்ல இங்கே செல்வம் கிளம்பிட்டாரு.
இவர் முத்து வெளியே வந்து பார்க்குறாரு, பார்த்தா செல்வத்தை காணோம். என்னன்னு போது மீனா சொல்கிறாங்க, அவங்க கிளம்பிட்டாங்கங்க அப்படின் போது செம்ம டென்ஷன் ஆகுது நம்மளோட முத்துவுக்கு. ஏன்டா இப்படிலாம் பண்ணுற, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின் போது ரோஹிணி வந்துட்டு என்ன முத்து நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அவருக்கு மீட்டிங் இருக்குன்னு சொல்கிறாரு தானே போது மீனா திட்டுறாங்க, ஏங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க, சாப்பாடு கொடுத்தா அனுப்பணும்னு மாமா சொல்லியிருக்காரு, ஞாபகம் இல்லையா, அந்த மனுஷன் சாப்பிட்டு போகிற எவ்வளோ நேரம் ஆகும், அதுக்குள்ளே இப்படி கத்தி அனுப்பி விட்டுட்டீங்க அப்படின் போது நான் ஒரு பிஸ்னஸ் மேன், எனக்கு மீட்டிங் இருக்குது, நானும் அதுக்காக வெயிட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஓவராக சவுண்ட் விடுறான். உடனே நம்ம முத்து கோவம் வந்துருச்சு, வாடா இப்போ என்ன உனக்கு சாப்பாடு தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 தோசை எடுத்து பிளேட்டில் வச்சு அப்படியே ஒரு வாயில திணிச்சு விட்டுட்டாரு முத்து. என்னடா இப்போ சாப்பிடணும் சாப்பிடணும், யாரும் சாப்பிடடா, நீ மட்டும் சாப்பிடணும் அவ்வளோதானடா அப்படின்னு வாயில வச்சு திணிக்கிறாரு. அவரால் சாப்பிட முடியல. இன்னும் ரோஹிணி கோவம் வருது, முத்து இப்போ எதுக்கு இப்படி பண்ணுறீங்க, அவர் ஏன் இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்றாரு. அண்ட் நம்மளோட மனோஜும் அவன் என்னை பாரு கொல்ல பார்க்குறான், இந்த சாப்பாடை கொஞ்சம் வாயில வச்சு திணிச்சதுமே கொல்ல பார்க்குறான், அவன் பாரு என்னை கொல்ல பார்க்குறான், அவன் பண்ணாலும் பண்ணுவான், அவன் ஜெயிலுக்கு போனவன் தானே அப்படின்றாரு. முதல்ல ஒரு வார்த்தையை விட்டுறாரு. ஸோ அந்த இடத்துல அப்படியே நம்மளோட முத்துக்கு டென்ஷன் ஏறிடுது. என்ன நான் ஜெயிலுக்கு போனோம்னா இர்ரா அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்துட்டு போகிறாரு, கத்தி எடுத்து குத்த போகிறாரு. லைக் அவர் உடனே ரூம்ல ரூமா ஓடுறாரு நம்மளோட மனோஜ். ஹால்குள்ளேயே இந்த பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு. நம்ம முத்து குத்த போறாரு, மனோஜ் ஓடுறாரு. இந்த டைமை பார்த்து கரெக்டாக ஸ்ருதியோட அம்மா வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன நடக்குது, இது என்ன வீடா, என்னது இது, இவன் அடித்தடி மட்டும் தான் பண்ணுவான்னு பார்த்தா இப்போ என்ன கொலை பண்ணவே போயிட்டானா, ரவுடிசம் பண்ணிட்டு இருக்கானா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. உடனே ஸ்ருதி இருந்துட்டு அம்மா நீ சும்மா இரு, உனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாது அப்படின் போது ரோஹிணின்ட்டு ஆமா ஆண்டி நீங்க சொல்றது கரெக்டு தான், அவன் பாருங்க கொலை பண்ண வரான், இவன் ஏன் தான் இப்படி இருக்கானோ அப்படின் போது நம்மளோட ஸ்ருதி திட்டுறாங்க, ரோஹிணி வாயை மூடுங்க, நீங்க பண்ணது தப்பு, அதனாலதான் முத்தும் இப்படி பண்ணாரு அப்படின்ற மாதிரி இவங்க மறுபடியும் பேசிட்டு இருக்காங்க. அண்ட் ஸ்ருதி கேட்குறாங்க, எதுக்குமா நீ வந்த, ஒரு ஃபோன் பண்ணிட்டு வர மாட்டியா அப்படின்போது உன்னை பார்க்கணும்னு வந்தது ஒரு தப்பா, இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன மாப்பிள்ள என் பொண்ணை இந்த வீட்டில் தான் இப்படி வச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ ஸ்ருதி அம்மா நீ கிளம்பு, நானே வந்து பார்க்குறேன், ஈவினிங் நான் வந்து மீட் பண்ணுறேன், அண்ட் இதை வந்து நீ அங்கிள் ஆண்டி யார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காது, நீ சொன்னா அவங்க கூட பேசக்கூட மாட்டேன் அப்படின்ற மாதிரி இப்போ அப்படின்றாங்க. அவங்க அம்மாவும் என்னடா குடும்பம் இது அப்படின்ற மாதிரி ஸ்ருதியோட அம்மாவும் கிளம்பிட்டாங்க. ஸோ ஆள் ஆளுக்கு அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. அப்புறம் ஸ்ருதி வந்து திட்டுறாங்க, ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது, ரெண்டு பேரும் சாரி சொல்லுங்க அப்படின்போது நம்ம மனோஜ்லாம் நான் எதுக்கு இவன்ட்ட போய் சாரி கேட்கணும் அப்படின்ற மாதிரி திமிரா பேசுறாரு. ஸோ மீனா வந்து முத்துவை தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க, மனோஜை வந்துட்டு ரோஹிணி தனியாக கூப்பிட்டுட்டு போய் மீனா சொல்கிறாங்க, எங்கள் மாமாவுக்கு தெரிஞ்சால் வருத்தப்படுவாங்க, எதுக்குங்க உங்களுக்கு இவ்வளோ கோவம், அப்படி கத்தி எடுத்து குத்த வரீங்க, அது தப்பு தானுங்க, மாமாவுக்கு தெரிஞ்சால் வருத்தப்படுவாங்க, சாரி சொல்லி இந்த பிரச்சனையை முடிச்சிருங்க அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. அங்கே நம்ம ரோஹிணி எப்படி ஏற்றி விட்றாங்கன்னா, எங்க இங்கே பாரு மனோஜ், மாமாவுக்கு தெரிஞ்சுன்னா அவர் வந்து முத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார், தேவையில்லாமல் நமக்கு தான் இன்சல்ட்டிங்காக இருக்கும், அதனால சாரி சொல்லி இந்த பிரச்சனையை முடிச்சிரு அப்படின்றாங்க. ஸோ ரெண்டு பேரும் சாரி சொல்லி முடிச்சுக்கிட்டாங்க.
அதுக்கப்புறமா எதுக்குங்க உங்களுக்கு இவ்வளோ கோவம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அட்வைஸ் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கு அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம ஸ்ருதி ஏதோ ஒரு வீடியோ பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ நம்மளோட மீனா அண்ட் ரோஹிணி வராங்க. என்ன ஸ்ருதி எதுக்கு இப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்கன்னு போது ஒரு கேமை பார்த்து தாங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். என்ன கேம் அப்படின்றாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து விளையாடுவோமா அப்படின்னு ஒரு டாக் வருது. ஆமாம், வீட்டுக்குள்ளேயே ஆல்ரெடி கேம் போயிட்டுருக்கு அப்படின்னு ரோஹிணி பேசும்போது, சரி சரி அதெல்லாம் வேண்டாம், இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு கேம் விளையாடுவோம், எல்லாரும் அவங்கவுங்க ஹஸ்பண்ட்ஸை கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்றாங்க. ஸ்ருதி போய் ரவியை கூட்டிகிட்டு வராங்க. அந்த கேமை காமிச்சு இதுதான் கேம் விளையாடலாம் அப்படின்றாங்க. மீனா போய் முத்துவை கூப்பிடும்போது, என்ன மீனா விளையாடுறியா, ஆல்ரெடி நான் டென்ஷனில் இருக்கேன் அப்படின்போது, விளையாட தான் கூப்பிடுறேன், எவ்வளோ நேரம் தான் அதையே யோசிச்சுட்டு இருப்பீங்க, வாங்க விளையாடலாம் அப்படின்னு சொல்லி முத்துவை கூப்பிடுறாங்க நம்மளோட மீனா. அண்ட் அங்கே ரோஹிணி போய் மனோஜை கூப்பிடும். மனோஜ் நான் வரமாட்டேன் போது, ஏய் நாம மட்டும் போகல அப்படின்னா எல்லாத்துக்கும் நம்ம தான் இந்த வீட்டில் பிரச்சனை பண்ணுறோம்னு சொல்லுவாங்க, வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்ன கேம் அப்படின்னா, இது நம்ம நிறைய ரீல்ஸ்லலாம் பார்த்துருக்கோம், நிறைய ஃபேமிலி பண்ணுவாங்க. உங்கள் வீட்லேயும் நிறைய பேர் இருந்தீங்கன்னா இது டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள், பார்க்க அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. லைக் இப்போ ஒரு 6-7 பேர் இருக்காங்க அப்படின்னா கடைசியாக ஒரு பர்சன் நிற்பாங்க. அந்த பர்சன் வந்து ஒரு 4-5 ஸ்டெப் மூமெண்ட் டான்ஸ் ஸ்டெப்ஸ்லாம் போட்டு காட்டுவாங்க. ஸோ இப்போ 5வது ஆள் வந்து நடிச்சு காட்டுவாங்க, அதை 4வது ஆள் 3வது ஆளுக்கு நடிச்சு காமிக்கணும். அப்படி லைன் பை லைனாக போகும். ஸோ இந்த கேம் தான். ஸோ கடைசியாக பார்க்கும்போது முதல்ல ஆரம்பித்த ஒரு பர்சன் ஒரு டான்ஸ் ஒரு மாதிரி இருக்கும், கடைசியாக எண்ட் ஆகுற டான்ஸ் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் இந்த கேமோட கான்செப்ட். அதே மாதிரி ஃபர்ஸ்ட்டு நம்ம ரவி ஆரம்பிக்கிறாரு. ரவி ஒரு மாதிரி அவரே எனக்கு ஃபன்னியாக பண்ணார். அவரை விட மோசமாக பண்ணது நம்ம மனோஜ். ஏன்னா நம்ம ரவி சொன்ன ஸ்டெப்ஸ் எதுவுமே அதில் இல்லை, ஒரு மாதிரி அவர் ஃபன்னியாக பண்ண. அவரை பார்த்து ரோஹிணி, ரோஹிணியை பார்த்து ஸ்ருதி, ஸ்ருதியை பார்த்து மீனா, மீனாவை பார்த்து கடைசியாக நம்ம முத்து பண்ணார். ஸோ இதை பார்க்கும்போது ஸ்டார்டிங் வேற எண்டிங் வேறன்றது ரெண்டு பேருக்குமே தெரியுது. ஸோ நம்ம ஸ்ருதி கேட்குறாங்க, இந்த கேம்லேருந்து உங்களுக்குலாம் என்ன புரியுது அப்படின் போது நம்ம முத்து சொல்கிறாரு, ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் இருக்கவே முடியாது. ஒருத்தருக்கு ஒரு குவாலிட்டி இருக்கலாம், அதை பார்த்து நம்ம இதை தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ வேறு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளோட எல்லா தாட்ஸும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. நம்ம அவங்கள காப்பி அடிக்கணும்னு நினச்சாலும் அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லி சிரிச்சுக்கிறாங்க. அப்புறம் என்னடா ஸ்டெப் இது, அவன் என்ன ஸ்டெப்பு சொன்னான், நீ என்ன ஸ்டெப்டா போட்ட அப்படின்ற மாதிரி அண்ணன் தம்பிங்க கத்தி எடுத்து காலையில் குத்த வந்தவனுங்க மதியம் பார்த்தா ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. எஸ், ஃபேமிலினாலே அதான், அடிச்சுக்கிறதும் பிடிச்சிக்கிறதும் ஒரு பிரச்சனைனா ஒன்று கூடுறதுதான் ஃபேமிலி அப்படின்ற மாதிரி நல்லா இருந்தது. ஸோ மீனா சொல்கிறாங்க thanks ஸ்ருதி அப்படின்னு ஸ்ருதிக்கு thanks பண்ணுறாங்க. அண்ட் அடுத்த சீனில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட முத்து வீட்டுக்கு ஒருத்தர் வராரு, டிரைவிங் கற்றுக்கணும் அப்படின்னு. உங்களுக்கா அப்படின்போது இல்லை இல்லை எங்கள் அக்கா கீழே இருக்காங்க வரீங்களா அப்படின்னு சொல்லி முத்துவை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தா நம்மளோட சிந்தாமணியை பார்த்ததுமே நம்மளோட முத்து உடனே ஃபோன் பண்ணி மீனா கொஞ்சம் கீழே வா அப்படின்னு சொல்கிறார். பார்த்தா சிந்தாமணி டிரைவிங்க்கு வந்திருக்காங்கன்னு போது தெரிஞ்சு வந்துச்சா இந்த அம்மா தெரியாமல் வந்துச்சான்னு தெரியல, சரி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்ததுமே சிந்தாமணிக்கு ஷாக்கு, என்னது இது இந்த பூ வீடா இதுன்ட்டு, இது உங்கள் வீடா அப்படின்னு. ஆமாம் இதுதான் எங்கள் வீடு அப்படின்றாரு. ஓ மாஸ்டரோட வீடா இது, ஓ நீங்கள் எங்கள் அம்மாவோட ஸ்டூடெண்ட் இல்லை, அதனால தான் கொஞ்சம் ஆட்டம் ஜாஸ்தியாக இருக்குது போல இருக்கே அப்படின்னு முத்து கலாய்க்கிறாரு. ஆமாம் எல்லாமே எங்கள் மாஸ்டரோட ட்ரைனிங் தான் அப்படின்போது, நீங்கள் எங்கள் அம்மாட்ட கற்றுக்க வந்தீங்களா இல்லை எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது சொல்லிக் கொடுக்க வந்தீங்களான்னு தெரியல அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. அண்டு இவங்களும் சொல்கிறாங்க, சிந்தாமணி என்கிட்ட 2-3 கார் இருக்குது, ஓட்ட தெரியாதுன்றதுக்காக இந்த ஏரியாவில் யார் நல்லா பண்ணுவாங்கன்னு கேட்டால் இவன் யார் எதுன்னு விசாரிக்காமல் உங்ககிட்ட கொண்டு வந்து நிறுத்திட்டான் அப்படின்றாங்க. அப்போ நம்ம முத்து சொல்கிறாரு, இங்கே பாருங்க உங்களுக்கும் மீனாக்கும் பிரச்சனை, நான் உங்களுக்கு சொல்லி தரதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன் மீனா அப்படின்போது மீனாவும் இருந்துட்டு ஆமாங்க நாம் வந்து யாரும் அடுத்தவங்க வளரக்கூடாது அவங்க கற்றுக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஆள் நாம கிடையாது, அதனால நமக்கு எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்றாங்க. அப்படியே சிந்தாமணிக்கு ஊசியால் குத்துற மாதிரி இருக்குது, அப்படியே கோவத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எபிசோடில் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றது நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.